எங்க போனா எந்த நேரத்திலே போனா இன்னுமா அங்க வெளியில ஹோட்டல்ல தின்னுட்டு இருக்கா? ஏன் கிழவா உனக்கு என்ன அப்படின்பா கேட்டா. ஹோட்டல்ல திங்க போறேன் ஹோட்டல்ல திங்க போறேன்னு ஆட்டிக்கிட்டு போனா இன்னும் ஆளை காணும். இந்த பிள்ளை இப்படி ஒரு கேவலமான புத்தி நான் நினைச்சே பாக்கல. சும்மா வாயடிச்சு கிடப்பான்னு நினைச்சேன். சின்ன பிள்ளை தானே என்ன செய்ய போறா, புருஷன் விட்டு போனா திருந்திடுவா, அங்க போய் வாயை குறைச்சிடுவான்னு பார்த்தா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா இவ. வரட்டும் இன்னைக்கு வீட்டுக்கு.
சும்மா இருங்க. சும்மா அடுத்த சொல்லுதான் கேட்டு நம்ம பத்தி நம்மளே சந்தேகப்படலாமா? நம்ம பிள்ளைய நம்மளே சந்தேகப்பட்ட மாதிரி ஆகி போவோம். அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், நம்ம என்னன்னு கேட்டுக்கிடுவோம். தீர விசாரிக்காம ஒண்ணு நம்ம பிள்ளைய பத்தி நம்ம தப்பா பேசக்கூடாது. நாலு பேர் கேட்டா என்ன நினைப்பா, ஏத்தா இயலா என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுறா, அப்ப அந்த பிள்ளை அப்படிதான் சுத்துது போல அப்படின்னு நினைப்பாவ.
கேட்க நேரமெல்லாம் ரூபாயை கொடுத்தான். ஏன்னா அப்படி ரூபாயை கொடுத்தா ரூபாய் கொடுக்கான்னு ஏழு மட்டும் சொன்னேன். பொட்டை பிள்ளைக்கு அப்படி ரூபாய் கொடுத்து சோவாரி ஆக்காத சோவாரி ஆக்காத, கடை தெரு போவா அனுப்பாத அனுப்பாத காத்துல கேட்கல. இப்ப யாரா சொன்னாலும் நம்மகிட்ட சண்டை இதெல்லாம் சண்டை போடுதான். பொம்பளை நீ ஒருத்திருக்க, நீயாவது அவளை சத்தம் படுத்தி அவளை ஒண்ணு சொல்ல மாட்டேக்க நீயும்.
ஆமா, நான் ஒரு வார்த்தை சொன்ன எடுத்ததுல, ஏ கிழவி உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ அந்த காலத்து கிழவி, இந்த காலத்து பிள்ளையில பாரு எப்படி ட்ரெஸ் போடுறது, எப்படி பேசு, எப்படி கடத்தல போய் எல்லாம் வாங்கிட்டுங்க, ஹோட்டலுக்கு போது அங்க போய் இங்க போய் ஏன் வாய் அடைக்கும் நீங்களும். ஆமா அவளுக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ போயிட்டு வாதாயே அப்படின்னு வழி அனுப்பி வச்சு இப்ப என்னாச்சு? இப்ப எவ்வளவு வார்த்தை சொன்னாலும் உங்களுக்கு குத்துதோ குறையுதோ, அப்பவே தட்டி வைக்கணும்னு சொன்னா எதுக்கு அவட்ட சின்ன பிள்ளை சண்டை போட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாலும்.
சரி விளையாட்டு புத்தியில இருக்க பிள்ளைகளோட சேர்ந்து என்னமோ பந்த கண்ட வாங்கி தும்பா அப்படிதான் இருப்பான்னு பார்த்தா அவ இப்படி கீழ்த்தனமான புத்தி இருக்கல. நான் என்ன செய்யட்டும், இந்த மாதிரி கிறுக்கு புத்தி இருக்குன்னு தெரிஞ்சு அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிருக்க மாட்டேன். இப்ப வரட்டு வீட்டுக்கு.
நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி பேசியிருந்தா என்ன ஆகுது? பேசியிருந்தா சண்டை தான் வரும். அவ வெளியில போனா பஸ் வீட்டுக்கு வந்தாலும் வெளியே போய் இருந்து பாப்பா வரட்டு, அவளை வர விட்டு தான் கேட்கணும்னு இருக்கு. அதுக்குள்ள நீங்க எது சொல்லி சண்டை கண்டு போட்டாங்க, நான் பையன் கேட்க அவட்ட.
இன்னும் அதுக்காக அவன் பேத்தியக்காரி எப்ப மானா எப்ப வாரா பேரு என்னதான் செஞ்சாலும் தெரியல வெளியில இவ்வளவு நேரம்.
ஏ கிழவா, உங்க அப்பனா பஸ் விட்டுருக்கா நினைச்ச நேரத்துல பஸ் ஏறி வரதுக்குங்க. ஒரு பஸ் வந்தா இன்னொரு பஸ் வரதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் எவ்வளவு நேரம் ஆகுது? காத்து கடந்து வராண்டாமா நினைச்ச நேரத்துக்கு வரதுக்கு? உங்க அப்பா பஸ் விடுவா, உங்க ஆத்தா பஸ் விடுவா? சும்மா கிடையாது கிழவா, வயசான காலத்துல இருந்தா எந்திக்கல எந்திரிச்சு இருக்கல, உனக்கு என்ன வாய்?
ஏ கிழவி நீ குடுக்குற இடம் தான் எப்படி பேசினா பாரு. ஏன் கிழவா ஏன் கிழவாங்க பாரு. ஒரு மட்டு மரியாதை இல்லாம எப்படி பேசிட்டு இருக்கா? தாத்தாங்கிற மரியாதை இல்லையா அவளுக்கு? சின்ன டிப்ஸ் காத்துட்டா நீ எல்லாம் சரி விடுவேன்.
ஏ நீங்க சும்மா இருங்க. அவ சின்ன பிள்ளை, அவ என்ன பேசுறது, சும்மா விளையாட்டாங்க பேசிட்டு இருக்கா. அதுக்கு சும்மா அடிச்சுனா புடிச்சுனா தெரியாம உள்ள வாங்க, நான் பேசிக்கிறேன். ஏ கிழவி என்ன ஒரு மார்க்கமா நிக்கிய, என்ன செய்து உனக்கு உடம்புக்கு ஒரு மார்க்கமா முடியெல்லாம் இருக்குது? அப்பா தலை எங்க ஒரு ஆள் எங்க நீ தாத்தா தான் வீட்டுல இருக்கியா, தொடத்து போயிட்டாவளோ? சரி அதெல்லாம் இருக்கட்டும். ஐ கிணத்து தான் போயிருக்காவ, வந்து வராம அயில தேடு என்ன விஷயம்? சரி காலையிலே போனியே, ஃப்ரெண்டை பார்க்க போறேன், ஹோட்டலுக்கு போறேன், அங்க போறேன் இங்க போறேன், இவ்வளவு நேரமா என்ன செஞ்ச இவ்வளவு நேரம்? உனக்கு என்ன நினைப்பா? அதெல்லாம் அது எல்லா ஊருக்கும் உங்க அப்பா வீட்டு பஸ்ஸா போகுது, அதனால எல்லாரும் நினைச்ச நேரத்துல அதாவது ஏறி வர்றதுக்கு சும்மா கடை. எல்லாரும் பஸ்ல தான் வராவ, வர வேண்டாமா? பஸ் வந்தாதான் வர முடியும். எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட முடியும், ஒருத்தர் விட்டு ஒருத்தர் சாப்பிட முடியும். எல்லாரும் வந்து சாப்பிட்டு எல்லாரும் பேசி எடுத்து வீட்டுக்கு போறதுக்கு நேரம் ஆயிட்டு. இப்ப நான் எங்க போய் சுத்திட்டு உனக்கு நினப்பு? ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு தான் வரேன். ஏட்டி சங்கீதா, ஏதோ பையன் பையங்காவல, எந்த பையன் எந்த ஊர் பையன், நீ எது காதலிக்கியா என்கிட்ட சொல்லு, நான் உங்க அப்பன்ட்ட சொல்லி பேசுறேன். போட்டோ வச்சிருக்கேன் காமி, அந்த பையன் போட்டா பையன் எப்படி இருக்கான்னு பாக்கட்டும். எந்த பையன் உனக்கு யாரு சொன்னா கிளவி? வீட்டுல சும்மா தின்னுபிட்டு உனக்கு இருக்க முடியலையா? அந்த பையன் எந்த பையன் ஏன்ட கட்டிட்டு இருக்க? அதெல்லாம் ஒரு பையனும் காதலிக்க ஒரு பையன் போட்டா ஏன்ட இல்ல, சும்மா கண்டறிஞ்ச பேச்சல ஏன்ட கட்டிட்டு நீ கட்டிட்டு இருக்காத. உன் பேச்சு மேல நம்பிக்கை இல்லையா? இப்படியா இருக்க நம்பிக்கை இல்லாம.
நான் என் பேத்தியா மலை போல நம்மள நீதான் மண்ணலி பட்டிய எந்த பையனோட எங்கேயோ சுத்துதியான அப்படின்னு அந்த ஊர்ல உள்ள ஆளுகள் பூரா பேசுவாங்க. அப்ப யாரும் கேட்டாலும் உமாவா அப்படி ஊருக்காரெல்லாம் அங்கெல்லாம் சுத்துதாலும் உனக்கு தெரியுமான்னு, நீ இப்படி ஊர் ஊரா மாப்பிள்ளை பார்த்துட்டாலே இது எதுக்கு ரெண்டாவது தரம் கட்டி கொடுக்குற அப்படின்னு கேட்காவும். அப்ப நான் தின்னு சாப்பிட்டேன்னு எங்கிட்ட வந்து சண்டை தானே சண்டை போடுதான். அப்படியா நீ சுத்திட்டாலே இது? எனக்குலாம் அப்படி ஒரு பையனும் தெரியாது. நான் எங்க போய் எந்த பையனோட சுத்தின யார் பார்த்தாலும் யாரும் சும்மா சொல்லியிருக்கா. நானும் என் தோழியோட போய் என் கூட்டாளியோட போய் சோறு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வரேன். சும்மா அங்க இருந்து எங்க இருந்தாலும் ஏன்ட்ட சொல்லி கடுப்பத்துட்டு ஏன்ட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா சும்மா அப்படி சொல்லி கொடுத்த மத்தியம் இல்லாத சொல்லிட்டு இருந்தேனா. எவ்வளவு கோவப்படாத உள்ள ஏன்ட்ட சொல்லு. வீட்டுல ஒருத்தர் இல்ல, உங்க அப்பா தான் யாரும் இல்ல, தாத்தா மட்டும் இருக்கு. அவரு நான் வெளியில போயிட்டாரு, காத்தடிக்க வெளியில போய் படுக்க போறேன்னு போயிட்டாரு. நீ உள்ளதை ஏன்ட்ட சொல்லு, நான் நல்ல பையனா தான் நான் உங்க அப்பன்னு சொல்லி கெட்டி வைக்க, ஏன்ட எதுவும் மறைக்காத உள்ளதை சொல்லு. சும்மா இருக்கதானே இரு, சும்மா சொல்லு சொல்லுங்க, என்னத்த சொல்லணும்? யாரே காதலி சொன்னா சொல்லுவேன், சும்மா இருக்க பிள்ளைய சொல்லு சொல்லுங்க. இப்படி என்ன கடுப்பத்திருக்கேன், எல்லாம் நம்ம ஒரே நம்ம பேசிட்டு இருக்கோம். ஒரு சண்டை போட்டு போயிடுறேன், சண்டை போட்டு வேற எங்கேயும் விட்டுட்டு போயிடும் பாத்தியா. சும்மா இரு. இல்ல நானும் எவ்வளவு பொறுமையா கேட்கணுமோ அவ்வளவு பொறுமையா கேட்டுட்டு என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத. பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு பத்திக்கா. சில்லடை பத்தி காத்துல விட்டுப்படும் காத்துல. என்னடா கிளவி இவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்கா நினையாத. நானும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சரி கையை கூட கையோட தான் பாத்துட்டு இருக்கேன். நீ துணைக்கு மிஞ்சி பேசிட்டு இருந்தியா அவ்வளவுதான் உனக்கு. அவன் விட்டு விட்டு விட்டுட்டு போயிரு, விட்டுட்டு போயிருங்க, விட்டுட்டு போய் வர சொன்னானோ அவன் கூட ஓடி போறேன். எந்த ஊருக்கு போறேன், எந்த ஊர் பையன்? சில்லடை பிச்சு விட மிச்சி பத்திக்கா. ஒழுங்கு இருக்கதானே இரு. அவனோ ஏதோ சொன்னா நினைச்சு யார்கிட்ட நீ சந்தேகப்பட்டு என்ன கேட்கல, எந்த பையன் எந்த பையன் என்ன பாட்டு பாடா படுத்துதெல்லாம். இது எங்க அப்பா அம்மா இருந்தா இப்படி நீ கேட்டிருப்பியா? இல்லன்னா உன் இஷ்டத்துக்கு நீ என்ன கேட்டுட்டு இருக்க. நானும் வயசான கிழவி பொறுத்து பொறுத்து பார்த்து நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. எங்க அப்பா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாம பாரு கிழவி. அப்பனா உங்க அப்பா தான் என்ன செஞ்சிருவான்? வீட்டு அனுப்பிருப்பானா வீட்டு விட்டு? உங்க அப்பா எல்லாம் நீ சந்தோஷப்பட்டுக்க சந்தோஷம். உங்க அப்பா மட்டும் தானே இருக்கணும் உனக்கு. தலையில கட்டி கண்ணை மாத்தி பிச்சு வச்சிருப்பான். ஆனா இல்லன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கா. ஆமா ஊர் ஊரா சுத்தி விட்டு எவன் கண்ணுல சிக்கனா இருந்தாலும் கண்ட பையன் ஏன் மௌண்ட கேட்காம ஊர் சுத்துதானே எங்களுக்கு அவமானமா இருக்கு. நீ என்னடானா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கனா, வாய்க்கு வந்தபடி ஒழுங்கா இருந்துக்கான சில்லட்ட பிஞ்சு மிஞ்சி. அண்ணே மாப்பிள்ள புரோக்கர் வேற மாப்பிள்ள போட்டா கொண்டு காமிச்சனா எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி சண்டை போட்டாலும் அதனால தானே நீ இப்படி இல்லாதெல்லாம் சொல்லி என்ன அழ வைக்க. எங்க அப்பா தான் இல்லாத நேரம் நீ இப்படி இருப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல. கிளவி கிளவி சும்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறது ஒத்துக்கன்னு சொல்லி போல வேற எவனையோ காதலிக்க காதலிக்க சொல்லி அப்படி என்ன சண்டைக்கு என்ன பிரச்சனை பண்ணுதியா? நீ என்ன செஞ்சா நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன், நான் எங்கேயாவது ஓடிடுவேன் பாரு. என்ன பிள்ளை ஓடிடுவேன் ஓடிடுவேன் மிரட்டுற? அவன் சொல்லிருக்கானோ வீட்டுல சொல்லி பாரு, சம்மதிக்கலன்னா பையத்துக்கிட்டு வந்து நம்ம ஓடிடுவோன்னு. ஓடிடுவாங்க ஓடிடுவாங்க. இந்த ஓடுற புத்தி உனக்கு என்னைக்கு வந்துச்சு? புத்திய பாரு புத்தி, எவ்வளவு கேவலமான புத்தி. நீ தலைகளை நின்னாலும் சரி நாங்க பாக்குற மாப்பிள்ளை நீ தலையை நீட்டணும் பத்திக்கா. அது மாதிரி எசக்கு மசக்க எங்கேயோ ஓடிடும் நினைச்சியோ உயிரோட இருக்க மாட்டான். ஆமா அதை மனசுல வச்சுக்க.
ஏடி சாந்தி, சும்மா இருக்க முடியலையா? என் பேத்திய வந்து வராம சண்டை போட்டு வந்து துணியை கூட மாத்திர வந்து காலோட விட்டு ஒண்ணு சேர ஒரு தண்ணி கிண்ணி குடிச்சு சட்டி இருப்பா இருக்க விடாம உமாரி வாய்க்கு வந்து கேட்டுட்டு இருக்க. என் பேத்தி என்ன தப்பு செஞ்சுட்டா இப்படி குதி குதிச்சுட்டு இருக்க? சும்மா இருபத்திக்கா.
தாத்தா தாத்தா அந்த கதையை கேளு. பாட்டி ரொம்ப மோசம். என்ன யாரையோ காதலிக்க காதலிக்க சொல்லு சொல்லு. பட்டகாமி பட்டகாமி எந்த ஒரு பையன் எந்த ஒரு பையன் என்ன ரொம்ப படா பட படுத்துதா பாட்டி. பாட்டிட்ட நான் என்ன சொல்ல, நான் யாரை தாத்தா காதலிக்க, யாரையாவது வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கானே, எந்த பையனையா கூட்டு வந்து எந்த பையனையா பேசுதானே. நம்ம ஊர்ல யாரும் எதை சொன்னாலும் அப்பட்ட அதுக்கு வந்து யாரும் வந்து சண்டை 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 போட்டு பாட்டி என்ன அடிக்குது, கையெல்லாம் வாங்குது. பாட்டி ரொம்ப மோசம். அப்பா வந்து அப்படி சொல்லி கொடுப்பேன் பாரு, நான் வீட்டை விட்டு போக போறேன். பாட்டி என்ன நீலகிரி அடிக்க நீலகிரி உன் தாத்தா நீலகிரி அடிச்சு அவன் தாத்தாவோட வசங்காரா இருக்கும். நான் எதுவும் நம்ப மாட்டேன். உன் வயசுல தாண்டி தான் வந்திருக்கேன். எனக்கு ரெண்டு பட்டு பிள்ளை இருக்கா, வயசுல இருந்துச்சுன்னா எனக்கு எல்லாம் தெரியதான் செய்யும். வந்தால நீலிக்கணி வெடிச்சு நம்ம நம்பி என்னமா நீலிக்கணி வெடிக்கல உன் அப்பா தாத்தா உன் தாத்தா வச்சுக்கா ஏன்டா நீலிக்கணி செல்லுபடி ஆகாதம்மா செல்லுபடி. இப்ப நீலிக்கணி வெடிச்சா என் பேத்திய தங்கமான தான் மடிவு தூக்கி கொஞ்சம் நினைப்பு கொஞ்சம் வீட்டுட்டு பேர பேர அந்த வீட்டோட படியை தாண்டி பேர காலை கீழே வெட்டி போய் வெட்டி கரண உனக்கு சொந்தம் இருக்காது பத்தி. அவங்க கூட ஓடி பண்ண ஒரு முடியல இருக்க. எங்க அவனை கூட்டிட்டு அவன் மூஞ்சி நான் பாக்கணும், எந்த மாதிரி நீ மூஞ்சி பிடிச்சிருக்காரு. மூஞ்ச பாரு, மூஞ்ச ஓனா மூஞ்ச பிடிச்சிட்டு இவ வேற வரத்த பாரு வரத்த. நான் பாக்குற மாப்பிள்ளை கழுத்தை நீட்டு தான் நீட்டு வீட்டுல வந்து சாவு கல்யாணம் முடியாம. என்னடி கிழவி உன் சௌரியத்துக்கு பேசிட்டு இருக்க, வாயில வந்தெல்லாம் பேசிட்டு இருக்க, நான் கேட்டுட்டு இருப்பேன் நினைப்போ. உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. நான் வயசான காலத்துல ஏதோ தெரியாம பேசிட்டு இருக்கேன் பார்த்தா ஓர பேசிட்டு இருக்கேன். அப்ப பேச இப்ப பேசன்னு வாய முடன்னு பார்த்தா வாய்க்கு வந்து பேசிட்டு இருக்க. மரியாதை கெட்டு போய் கேட்ட தாத்தா முகத்துல நான் சும்மா விட்டுட்டு இருக்கேன். ஒரு பெரிய மனுஷன் கை நீட்டுதான் அப்படி ஒரு எண்ணம் கிடையாது. கை நீட்டுதானே கை கை நீட்ட கையை நொடிச்சு அடுப்புல வைக்கணும் பாரு. உன்னை வேணா பேசிட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு இன்னும் பேசுறதுக்கு மேலே பேச. என் அம்மாவே வரட்டும், இன்னைக்கு அம்மா வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். மேலே கையை கையை பாரு, இன்னைக்கு நீ என்ன நிலைமைக்கு ஆறாவது பாரு. அம்மா வரட்டும்.
ஏப்ல என்ன பழக்கம் இது? இந்த பழக்கத்தை எங்க கத்துக்கிட்ட? இது பல்லட மணியா படிக்கிறதுக்கு படிக்க போனா மாடு வைக்க போனியா? ஒரு வயசான பொம்பளை கை நீட்டி அடிக்க கை நீட்டி உனக்கு அவ்வளவு திமிராயிட்டு திமிரு. என் பொண்டாட்டி என் கண்ணு வைக்க நானே என் பொண்டாட்டி ஒரு நாள் மேல கை வச்சிருக்கிறேன். இவன் நேரத்துல வேணா பிறந்தா என் பொண்டாட்டி கை நீட்டி அடிக்க நான் பாத்துட்டு இருக்கும் பாத்துக்கிட்டு இருக்க முடியாமா? என்ன கிழவனுக்கு எந்திரிச்சு நடக்கிறேன்னு பாத்துட்டு இருக்கியா? குழி தாண்டி மூடி போக முடியும். நானே இல்லட்டு உங்க அப்பா கேட்டாமா மரியாதை இருந்துக்கா.
என்ன கிழவ பொண்டாட்டி அடிச்சது கோவம் பொத்துக்கிட்டத பொத்துக்கிட்ட ரோசம் வருதா? அப்படி ரோசம். பொண்டாட்டி என்ன இல்லாத கையில கேட்க அப்ப வாய முடிட்டு இருந்தா அப்ப கேட்க துப்பு இல்ல துப்பு. இப்ப பொண்டாட்டி வச்சு வந்துட்டான பெரிய வீராப்பா கேட்கறதுக்கு கேள்வி. வாய மூடிட்டு என்ன வாயில வந்தப்பறம் பேசிட்டு பேசியாமா? அதுல ஒரு மருமகிட்ட வச்சுக்கணும் மோன்ட்ட வச்சுக்கணும் அதிகாரம் வரல. ஏன்ட்ட வச்சுட்டா ஒண்ணும் நடக்காதாமா? இருக்கிற அந்த ஒழுங்கா அந்த குழி தண்டு நான் மூடிவிட முடி. அவ்வளவு ரோசம் அவ்வளவு கோவம் உனக்கு பொத்துக்கிட்டு நீ ஒழுங்குல இருந்தா நானே உன்னைய கேட்க போறேன். ஒழுங்குல நீ ஒழுங்குல இருக்கிற நல்ல பொம்மையாத்த ஒழுங்குல இருந்துட்டு கேள்வி கேட்டா என் பேத்திய ஒழுங்குல இருக்க நான் பதில் சொல்லுவேன். நீயே கண்ட நாயோட தெரு போய்கிட்டு தெருவுல சுத்திக்கிட்டு வர நீ என்ன வந்து கேள்வி கேட்க என்ன வந்து உடனே அந்த நாளே குழி தண்டி மூடாம வளர்த்து வச்சிருக்க மாதிரி இன்னும் பேசுறதுக்கு மேலே பேச. நான் பாக்குற மாப்பிள்ளை கழுத்தை நீட்டு தான் நீட்டு மரியாதை கெட்டு போங்கட்டு உன்னையும் கொள்ளுவேன் அவனையும் கொள்ளுவேன். ஏ கேள்வி நீ ரொம்ப ஒழுங்குல எங்க தாத்தா கட்டுப்பட்டு வந்திருக்கியோ. நீ கல்யாணம் முடிக்க முடியும் எங்க எவன் கூட செத்துட்டா உன் அப்பா கிட்ட கேட்டாதான் தெரியும் உன் யோக்கியம் என்னன்னு. உன் அப்பா செத்துட்டு நீ உன் இஷ்டத்துக்கு அதே உன் இஷ்டத்துக்கு கட்டின உன் புருஷனுக்கு ஒண்ணும் தெரியாது, ஏதோ பொண்ணு பேசுறாங்கிற அந்த நேரத்துல கட்டியிருப்பான். அதுக்கு நீ பெரிய உத்தமி மாதிரி நாடகம் பத்திய நாடகம் உன் வாயை முட்டி உன் தண்டோட வண்டவத்தை இப்ப வெளியே எடுத்தா நாய் போன நாரி சண்டை. நேத்து வெள்ளன பிறந்த கழுத நேத்து மழையில பெஞ்சு காளா முளைச்சது. இது நம்மளை பார்த்து என்ன கேள்வி கேட்க பாரு. நான் ஒழுங்குல ஒழுங்குல நீ என்ன தூக்கி வளர்த்த என் அப்பா கிட்ட கேட்டு பாரு. என் அப்பா கிழிச்சு கொண்டு நான் தாண்ட மாட்டேன். அப்படி ஒழுக்கமா இருந்து கட்டுப்பட்டு வந்திருக்கேன் என் புருஷனுக்கு. இவன் இல்லாதெல்லாம் சொல்லுத ஒன்னே நான் ஊர் சுத்தாங்கன்னு கண்ட எந்த வயசுல காதல் காதல் பண்ண காதல் உன் காதலை உன் மூஞ்சி பார்த்துட்டா கஞ்சிரிக்காது கஞ்சிரிக்க என்ன பார்த்து என்ன ஒரு வார்த்தை கேட்கா பாரு.
ஏட்டி நீ ஏன் அழுது கிடக்க? சின்ன பிள்ளை சொல்லிச்சேன்னா அவ பேசுறது ஏன் பேசிட்டு கிடக்கா? எனக்கு நீ ஏன் அழுதுட்டு இருக்க? பெரிய பொம்பளை அழலாமா? நீ சும்மா இரு, அப்பா அத்தா வரட்டும். அவன் வந்து கண்ணுல முளத்தை பிச்சு வச்சு தலைகீழ கட்டி தொங்க விட்டா வேலை சரி போடுவா. இல்லாத சட்டையில பண்ணி தலையில. சரி சின்ன பிள்ளை ஏதோ வாய் பேசிட்டு ஏதோ புருஷன் விட்டு போனா சரியாயிருன்னு பார்த்தா அவன் என்ன ஏட்டி பூட்டி பேசுதா. சும்மா வாயில வந்தாலும் பேசிட்டு கையை நீட்டுதா காலை நீட்டுதா கேட்க நான் இல்லைன்னு பண்ணிட்டு இருக்கா. என் அப்பா வரட்டும், நீ ரெண்டுல வந்து பார்க்க முடியாது. இவளை இப்படியே சும்மா விட்டா இவ ஒருத்தர் பேசி கேட்க முடியாது. எல்லாத்துலயும் முகம் அரைச்சிட்டு போயிருவா.